ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
இந்த பாட்டு கேட்டதுல இருந்து மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. பிடிக்கலனாலும் பிடிக்க வச்சுட்டோங்கப்பா.
Ananda pache apati te te na apatia apati te te ku apati to.
அண்ணனை பாத்தியா அப்பான கே கேனா பாத்தியா அப்பான கே கே கூ. அடே வாய மூடுடா, நான் என்னடா பண்ண? மொள மாடு எதுக்கு இப்படி என்ன திட்டுறா? டேய் டாக்டரே, இப்பதான் வந்தியா? வாயா வாயா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எதிர்பார்த்துட்டு இருந்தியா? எதுக்குடா இன்னும் கெட்ட வார்த்தையில திட்டவா? டேய் லூசு டாக்டரே, நான் எங்கடா உன்னை திட்டினேன்? அதான் என் மூஞ்சி மேல பார்த்து கே கே கூ கூன்னு சொல்லல? கே கே கூ கூ. ஐயோ ஆமா அப்படிதான் தெரியுது. ஆனா இது பாட்டுடா. என்ன பாட்டா? ஆமாண்டா. அண்ணன பாத்தையா அப்பான கே கேனா பாத்தையா அப்பான கே கே கூ. என்ன கருமண்டா இது? என்ன கருமமா? அட போடா கூமுட்ட டாக்டரே. டேய் இந்த சாங் தான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. நானே ரீல்ஸ் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அதான் நீ வந்துட்டல. வாடா வாடா, நீயும் நானும் சேர்ந்து ரீல்ஸ் எடுக்கிறோம், ட்ரெண்டிங் ஆகுறோம். சீ போட, நான் வரல. என்ன சாங்டா இது? எனக்கு ஒன்னும் பிடிக்கல. அம்மா மதி எங்க? டேய் அவன் போன் பேசிட்டு வரணும் மேல போனான். என்ன சாங்கா? கேட்டு பாருடா, இதான் சாங்குன்னு வாய பொழப்ப. நீ எந்த கருமனா பண்ணு, நான் மேல போறேன். அதுக்குள்ளேயே டாக்டர், வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக இப்படி தப்பான முடிவுல எடுக்க கூடாது. எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு டாக்டரே, நான் தீர்த்து வைக்கிறேன். அப்படி எருமை கேட்டா நான் இப்படியே சாக போறேன்னு சொன்னேன், நீ தீர்த்து வைக்க போறியா? உன்னதான் இப்ப தீர்த்து கட்ட போற. அப்புறம் நீ தானே சொன்ன மேல போறேன்னு. டேய் பைத்தியமே, நான் மதி பார்க்க போறேன்னு சொன்னேன். சரிடா, நீ போறதுக்கு முன்னாடி இந்த சாங்கை கேட்டு பாரு, அப்படியே மெய் மறந்து சொக்கி போயிடுவ.
Ananda pache apati te te na apatia apati te
எப்படிடா, நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கே. ஆமாண்டா, இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. அப்போ ரீல்ஸ் எடுக்கலாமா? எடுத்து போடுறோம், ட்ரெண்ட் ஆகுறோம், காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போறோம். ஓகே?
என்ன சீஃப் கெஸ்டா? ஆமாண்டா, உனக்கு தெரியாதா? யூடியூப்ல ட்ரெண்டானா காலேஜ்ல சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க, உனக்கு தெரியாத? என்ன இப்படி இல்லாம பண்றாங்க? இதுக்கலாமா? ஆமாண்டா, நாடு எங்கடா போகுது? ஆ அது கொஞ்சம் மோசமா நாசமா தான் போகுது, நீ மூடிக்கிட்டு வா. என்ன ஸ்டார்ட் பண்ணலாமா?
Ananda pace apati te te na apatia apati te te ku apati to apati kut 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 apache.
ஏய் எருமை, மேல என்ன ஏதோ சத்தம் கேக்குது. அப்படியா? எனக்கு எது கேட்கலையே. என்னடா போனை உடச்சு வச்சிருக்கான்? என்னாச்சு இவனுக்கு? சோகமா இருக்கான்? தெரியலையேடா. இவங்க சோகமா இருக்கான், நீ என்னன்னா அக்காவை பத்தியும் ஆயா கிட்ட கேட்டியான்னு கேக்கு கேக்குன்னு ஆட்டாடிட்டு இருக்க. அடி எருமை, நீ தானே நல்லா இருக்குன்னு ஆடுன. சரி என்னன்னு கேளு. ஆ இது நல்லா இருக்கே, நீ கேளுடா. டேய் நீ கேளுடா. ஏ நீ கேட்க மாட்டியா என்ன? கேளுடா. நானும் கேட்கறது இருக்கட்டும், நீ கேளுடா. ஆ நீ தானே முன்ன நிக்கிற, அதனால நீயே கேளு. இப்போ அதான் உனக்கு பிரச்சனையா? நீ முன்ன வாடா, நான் பின்னாடி போறேன். ஆ இது நல்லா இருக்கே, இதெல்லாம் நான் தானே அவங்ககிட்ட மாட்டிட்டு இருந்தேன். இப்போ உன் டர்ன், நீ தான் பாத்துக்கணும். டேய் நான் கேட்டேனே என்ன எதனா சிக்க வச்சிருவான்டா. ஃப்ரெண்டுன்னா சும்மாவா பாஸ்? எல்லாம் தாங்கி தான் ஆகணும். நான் இத்தனை வருஷம் தாங்கிட்டேன்ல, போங்க பாஸ். எப்படியோ என்ன கோத்து விட்டு நீ வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்ட, அப்படிதானே? போடா, சிரிக்கிற நீ. தூ. டேய் மச்சான், டேய் என்னடாச்சு? எதுக்கு போனை உடச்சு வச்சிருக்க? ஆ அவனுக்கு போர் அடிக்கும்ல, அதான் போனை உடச்சு வச்சிருக்கான். என்ன பிரச்சனைன்னு கேளுடானா, ஏன் போனை உடச்சு நான் கேட்டுட்டு இருக்க? டேய் டாக்டரே, ஏன் டல்லா இருக்கான்னு கேளு. எனக்குலாம் தெரியும், நீ வாய மூடு. டேய் மச்சான், என்னடா ஏன் டல்லா இருக்க? எதனா பிரச்சனையா? டேய் மதி, உன்னதான்டா. டேய் ஒரு தல காதல். டேய் பாத்தியாடா இந்த பேர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு? தூ. டேய் மச்சான், என்னடா ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னடா நினைச்சிட்டு இருக்காங்க? யாரு மச்சான்? ஏன்டா இப்படி பண்றாங்க? நான் என்ன பெருசா ஆசைப்பட்டுட்டேன்? எனக்கு மட்டும் எதுவுமே நடக்காதுல்ல? டேய் மச்சான், என்னடா நடந்தது? போன் பேசிட்டு தானே வரேன்னு சொன்னேன், இங்க வந்து பார்த்தா போன் உடச்சு வச்சிருக்க, என்னென்னமோ பேசிட்டு இருக்க, என்னதான் நடந்தது? அம்மா தானே கால் பண்ணாங்க, அந்த தடிமானுக்கு கல்யாணம் பண்ணலாம் நீ ஆல்ரெடி பழுவுறா. யாருக்கு மச்சான்? அதான் எனக்கு அண்ணன் ஒரு ஜென்மம் இருக்கானே, அவனுக்கு தான். நெக்ஸ்ட் வீக் என்கேஜ்மெண்ட் அண்ணனுக்கு தான்டா. அதுக்கு எதுக்கு நீ ஃபீல் பண்ற? அந்த பொண்ணாடிக்கு நான் தான் நான் இதுக்கு ஃபீல் பண்ண போறேன். ஒரு பொண்ணு லைஃபை ஸ்பாயில் பண்ணதுக்கு அவன் தானே வருத்தப்படணும். ஆனா அந்த தடிமாடு வருத்தப்பட மாட்டான். அவன் கூட சேர்ந்து எனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ண போறாங்களாண்டா.
என்னடா சொல்ற? நான் உங்ககிட்ட கேட்டனா சொல்லுடா. எல்லாம் நான் அவங்க ஆசைப்படி தானே பண்றேன். அவங்கள கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவங்க சொல்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கேன். அவங்க இஷ்டப்படி தான் நான் இன்னமும் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு கேட்டரிங் பண்ணணும் தான் ஆசை. அவங்க இஷ்டப்படி தானே இருக்கேன். நான் அவங்கள கஷ்டப்படுத்த கூடாதுன்னு இருந்தேன். ஆனா அவங்க நான் கஷ்டப்படணும்னு நினைக்கல. ஏன்டா ஏன் என்னால ஒரு முடிவு கூட எடுக்க முடியல. நான் எதுக்கு இருக்கேன்னே தெரியல. டேய் மதி, எதுக்கு அப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஏற்கனவே என்னாலதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபை ஸ்பாயில் பண்ண. அதுல இருந்து என்னால நான் மீண்டு வர முடியலடா. என்னாலதான் அவன் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு. இப்ப எங்க இருக்கான்னு கூட தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்குடா. என்ன பண்றதுனே தெரியல. என்னால முடியலடா. என் ஃபேமிலி என் ஃபீலிங்கை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் ஒரு அன்லக்கிடா. எனக்கு எதுவும் கிடைக்காது. நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைக்காது. எப்படியாவது என் குண்டை பாத்திரா நம்பிக்கையில இருந்தேன். இவங்க பண்றதை பார்த்தா அதுவும் நெக்ஸ்ட் வீக் என்கேஜ்மெண்ட். நான் நாளைக்கே வீட்டுக்கு வரணுமாண்டா. என்னால முடியலடா. இதுதான் வேணும்னு முடிவு பண்ண எனக்கு என்னால பேச முடியலையே. அவங்களே ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. நான் என்ன சின்ன பையனாடா? என்னோட வாழ்க்கைக்கு என்னால யோசிக்க முடியாதா? எது பண்ண நல்லதுன்னு எனக்கு தெரியாதாடா? நான் யார் கூட இருந்தா சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தானே தெரியும். அவங்க எப்படிடா முடிவு பண்ணலாம்? சொல்லுடா, நீ தான் கேட்கணும். யாரு, நானா? ஆமா, ஏன் எனக்காக கேட்க மாட்டியா? உனக்கு உரிமை இல்லையா என்ன? அடே ஏன்டா இந்த மாதிரி நீ என்னை கோத்து விட்டுட்டு உங்க அப்பா வந்து பேசுனதும் ஆமாப்பா நீங்க சொல்றத சரின்னு சொல்லிட்டு வருவ. அப்புறம் எனக்கு தான் டூ ஹவர்ஸ் லெசன் எடுப்பாரு. இந்த விளையாட்டுக்கு நான் வரலடா. அது இன்னும் நான் மறக்கல மறக்கல மறக்க முடியல. டேய் நான் சொன்னல, நான் கேட்டேன் எங்கன்னா என்ன மாட்டி விட பாப்பான்னு. ஆமா, நீயே வந்து கேட்க போற. எனக்கு தான் யாருமே இல்லையே. நான் ஃபீல் பண்ண உங்களுக்கு என்ன? டேய் அப்படி இல்லடா, நீ பேசினாலும் பரவாயில்ல, என்ன கோத்து விட்டு ஒண்ணும் தெரியாத புள்ளியாட்ட நிப்பியேடா. உங்க அப்பா சொன்னதும் ஆமாப்பா சரிப்பா அப்படின்னு மண்டி மண்டி ஆட்டிட்டு வருவியேடா. சரி அதை விடு, அது அப்புறமா பாத்துக்கலாம். என் அத்தை பொண்ணு குண்டை கண்டுபிடிச்சு கொடுடா. சரிதான், இவன் அத்தை பொண்ணு எப்படி இருப்பான்னு இவனுக்கே தெரியாதான். நான் இவனுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா? இப்படி இருக்கு பாத்தீங்களா? நாங்க வந்திருக்கவே கூடாது, நைட் டியூட்டி பாத்துருக்கணும். டேய் நீ மட்டும் நைட்டு ஃபுல்லா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டே இரு, நாங்க போறோம். டேய் மச்சான், இந்த பொண்ணு ஓகேவான பாரு. ஹாய் மாமா. ஹலோ டாலு, நான் தான் காந்த கண்ணழகி.
காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன்.
நான் தான் சொப்பன சுந்தரி.
சொப்பன சுந்தரி
மாமா உனக்கு என்னதானே பிடிக்கும்? நான் தான் அழகா சேலை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு அடக்க முடக்கமா வீட்டு குத்து விளக்கு துரு பிடிச்ச தகர டப்பா மாதிரி இருந்துட்டு குத்து விளக்கா இவ. டேய் டாலு, நான் தான் ஃப்ரீ கேர்ள், நான் தான் ஃப்ரீ கேர்ள்டா. என்ன பார்த்தா நீ ஃப்ரீஸ் ஆயிடுவடா. யார பார்த்து நீ டகர டப்பான்னு சொன்ன? ஒன்னு பார்த்து மூத்தி பார்த்து தான் நீ சொன்ன கரிச்சிட்டு கொண்ட போடி பரட்ட. டைட்டு முடிச்ச பாட்டிக்கு நைட்டி போட்ட மாதிரி இருந்துட்டு நீ என்ன டகர டப்பான்னு சொல்றியோ? அடியே டாடா டப்பா, யாழு கடை நூல் விட பாக்குற? உன்னை விட்டு டோபா எங்க பறந்து விடுன்னு தெரியாது. அடியே வாடிய சக்கராத்தி, எலும்பு கொடுக்க நைட்டி போட்ட மாதிரி இருந்துட்டு இடியமான் மாதிரி இருக்க யானைய கரெக்ட் பண்ண பாக்குற. உன்னை விட்டு எங்க போய் விடுவோன்னு தெரியாது. இந்த அடி கரிச்சடி மூஞ்சி, நான் பார்க்க தாண்டி ஊத்துக்குடி வெண்ண மாதிரி நல்லா முழு முழு முழுன்னு இருப்பேன். வாயை திறந்தா ஃபுல்லா கழிச்சுடி கழிச்சு. சி கரும கருமம். அதாண்டி எலி சுத்த நான் தடிச்சிட்டு இருக்கா. மேனா மினுக்கி மினுக்கிட்டு வந்துட்டா. வாயை திறந்தா மனுஷ பையன் பக்கத்துல நிக்க முடியாது, ஒரே நாத்தம். மாமா உனக்கு என்னதானே பிடிச்சிருக்கு? நான் எப்படி நாட்டுக்கட்டியா இருக்க பாத்தீங்களா? உனக்கு பிடிக்கும் பூவெல்லாம் வச்சிருக்கேன். டானோ நான் தான் சிக்கன் சிலுக்கு மாதிரி இருக்கேன். உனக்கு என்னதானே பிடிக்கும்? டேய் என்னடா பண்றீங்க? ஓ சாரி, என்னடி பண்றீங்க? மாமா படுக்கையில பாதி இடம் உனக்கு தான். அடியே குண்டுச்சி, நீ படுத்தாலும் பெட்டு ஃபுல் ஆயிடும்டி. அவன் எங்க படுக்க முடியும்? டானோ பூ சொல்றியா மாமா ஹூ சொல்றியா? டேய் முடியலடா. மாமோ என்னதான் பிடிக்கும்னு சொல்லு. டானோ என்னதானே உனக்கு பிடிக்கும் அவகிட்ட சொல்றா. டேய் தடி மாடு சொல்லுடா. உனக்காக நாங்க மேக்கப் போட்டு வந்து நிக்கிறோம், நீ என்ன கம்முன்னு பாத்துட்டு இருக்கா? சொல்லுடா. காந்த கண்ணாடிக்கு ஓ பணம் சொல்ற, சேலையில பார்த்ததும் விழுந்துட்டேன். செல்லக்குட்டி பிளாக் பியூட்டி டி நீ. உம்மா. ஐயோ போயா, ஒரே வெக்க வெக்கமா வருது. அடி இரும, நானு பக்கத்து வீட்டு ஆண்டி நைட்டி ஆட்டி போட்டு போட்டிருக்கேன்டா, இதெல்லாம் பார்த்து சொல்லு. அடியை நைட்டில பார்த்ததும் நைன்டி அடிச்ச மாதிரி சும்மா ஜிப்புன்னு இருக்க. கோல்டு பியூட்டி உம்மா. போதுமாடா, நான் ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். என்ன இங்க பாரியா, கண்ட இடத்துல கை வச்சுனா மரியாதை இல்ல. ஆமா
என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
அடே அடே, டோப்பா விழுக்காதடா, அப்புறம் ரொம்ப மோசமா இருப்பேன். என்னையா பிடிச்சிருக்கா? ஆ, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம். கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே. ஓ.
அண்ணி வாங்க. அண்ணி இதான் எங்க அண்ணன் ரூம். எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இனி இது உங்க ரூம் கூட. ஐயோ கடவுளே, இனி நான் அவன் கூட தான் இருக்கணுமா ஒரே ரூம்ல? எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. அண்ணி. ஆ சொல்லு ஜீவிதா. என்னன்னு யோசிக்கிறீங்க? ரூம் பிடிக்கலையோ? உங்க அண்ணனையும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ரூம் பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன? ஜீவிதா, நீ எங்க தூங்குவ? இது என்ன கேள்வி? என் ரூம்ல தான். இவ்வளோ நேரம் அங்கதானே இருந்தோம். ஆமா, நீ மட்டும் தான் தூங்குவியா? இல்லையே, எல்லாருமே தூங்குவாங்களே, நைட் ஆகிடுச்சுல்ல. அது இல்ல ஜீவி, உன் ரூம்ல நீ மட்டும் தான் தூங்குவியான்னு கேட்டேன். ஆமா நீ ஏன் என்னாச்சு? இல்ல, நானும் உன் கூட தூங்க வரேன். ஏன் கூட வா? ஆமா ஜீவிதா. என்ன அண்ணி இப்படி சொல்றாங்க? ஆனா அண்ணி, நான் தூங்க டைம் ஆகும், அதனால நீங்க எங்கேயே தூங்குங்க. இருக்கட்டும் ஜீவிதா, பரவாயில்ல. சின்ன இருக்கட்டுமா? அண்ணி, நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நீங்களே ரொம்ப டயர்டா இருப்பீங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நின்றுட்டே இருந்தீங்கல்ல, நைட்டு சரியாக தூங்கி இருக்க மாட்டீங்க. எனக்கு அசைன்மெண்ட் ஒர்க் இருக்கு அண்ணி. மேரேஜ்ன்றதால நான் அதை முடிக்கவே இல்லை. நாளை காலேஜ் போகணும் பார்த்தீங்களா, இன்றைக்கே முடிச்சாகணும். நான் ரொம்ப நேரம் லைட் ஆன்லேயே வச்சுருப்பேன், உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதான் நீங்கள் எங்கே இருங்க அண்ணி. இல்லை ஜிவி, எனக்கு தூக்கம் வரல, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஐயோ அண்ணி, நானே உங்களை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு பிளான் போட்டுட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா நீங்க இப்படி பண்றீங்களே. இல்லை நீ, அப்புறம் எனக்கு கஷ்டமா இருக்கும், உங்களை தூங்க விடாம பண்ணிட்டேன்னு. அப்புறம் என்னாலேயும் சரியா ஒர்க் பண்ண முடியாது. ஸோ சரி அண்ணி, நான் கிளம்புறேன். கிளம்புறியா? ஆமா அண்ணி. ஜீவிதா போகாத, இங்கே இரு. என்ன? இல்லை ஜீவிதா, எனக்கு தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கும், அதான் நீயும் இங்கே இரா. சரியா போச்சு, நானும் இங்கே இருக்கணுமா? ஆனா அண்ணி, நான் தான் சொன்னல எனக்கு ஒர்க் இருக்குன்னு. நீங்க பயப்படாதீங்க, அண்ணன் இப்போ வந்துடுவான். பயமே அவனை நினைச்சுதானே. சாரி அண்ணி, எனக்கு ஒர்க் எதுவும் இல்லை. நீங்க அண்ணன் கூட இருந்தால் தான் அவனை புரிஞ்சுப்பீங்க, அதான். ஜீவிதா. ஆ அம்மா. ஜீவிதா நீங்க தான் இருக்கியா? நான் உன்னோட ரூம்ல போயிட்டு பார்த்துட்டு வரேன். இவ்வளோ நேரம் அங்கே தான் இருந்தோம். நான் தான் அண்ணி அண்ணா ரூமுக்கு கூட்டிட்டு வந்தேன். ம் சரி ஜீவி, நீ ரூமுக்கு போ. ம் சரிம்மா. அண்ணி பாய். ம் இமையா. ம் சொல்லுங்கம்மா. என்னம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கா? வீட்டில் எல்லாரையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டோன்னே. இங்கே பாருமா, பொண்ணா பிறந்தா இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அதுக்காக அம்மா வீட்டு சொந்தம் முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை. நீ எப்போ வேணாலும் போகலாம் வரலாம். இதை நினச்சி கவலைப்படாத. சரிம்மா. அப்புறம் இமையா, உனக்கும் அசோக்குக்கும் திடீர்னு கல்யாணம் நடந்தது. நான் உங்களை இப்பவே வாழ்க்கை ஆரம்பிங்கன்னு சொல்லலை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம். உனக்கு பிடிச்சதான் அந்த கல்யாணம் நடந்தது. ஆனால் இது திடீர்னு நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்தது. அதனால நீயும் நல்லா டைம் எடுத்துக்கோமா. அப்புறம் இதை நான் உன்கிட்ட சொல்லியாகணும். அசோக் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்காக தான் மேரேஜுக்கு ஓகே சொன்னான். நான் சொன்னதுக்காக தான் உன் கழுத்தில் தாலி கட்டினான். இது எதுக்கு உன்கிட்ட சொல்கிறேன்னு உனக்கு புரியும் நினைக்கிறேன். அவன் கல்யாணம் என்ன கோவத்தில் எதனா பேசுனா நீ எதுவும் பெருசு எடுத்துக்காத. அப்படி பண்ண மாட்டான். இருந்தாலும் உன்கிட்ட சொல்கிறேன், அவன் எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாமா. என் பையனும் சொல்லலை, அசோக் ரொம்ப நல்ல பையன்மா. உன்னை எப்பயும் காயப்படுத்த மாட்டான். இங்கே பாரு மையா, நீ என்னை மாமியாரை பார்க்காதம்மா, அம்மாவை பாரு. நீ வேற ஜீவி வேற இல்லை. நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ஒன்று தான். இங்கே உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். இது உன்னோட வீடு, நீ எப்பயும் போல இருக்கலாம். ம் சரிம்மா. சரிம்மா, நீ தூங்கு, ரொம்ப சோர்வா இருக்கும்ல, நான் கிளம்புறேன். ம் சரிம்மா.
ஹலோ வினோ. ஆ இருடா ஒரு நிமிஷம், ஹெட்செட் நைட்டியில மாட்டிக்கிச்சு. என்ன நைட்டில மாட்டிக்கிச்சா? டேய் ஆமாண்டா இரு வர. அடே என்னடா பண்ற? ஹலோ சொல்லுடா, என்ன புது மாப்பிள்ள? என்னடா என்ன டவுட்டா? ஆமாண்டா டவுட்டு தான். ஆமாவா? என்ன மச்சான் டவுட் இந்த நேரத்துல? இன்னைக்கு உனக்கு டவுட் வரலாமா? அதுவும் என்கிட்ட கேட்க கால் பண்ணியிருக்க. நான் இன்னும் ஒரு டைம் கூட அட்டன் பண்ணலடா. டேய் எருமை, நீ எதை பத்தி பேசுற? அப்படியே தெரியாத மாதிரி நடிப்பான். ஃபர்ஸ்ட் நைட்ல தானே டவுட்டு. டேய் பண்ணி, இங்க பாரு மச்சான், இதெல்லாம் டவுட்டே வரக்கூடாது. புரியுது, சரி கால் பண்ணிட்டேன். என்ன டவுட்னு சொல்லு. எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியலையா? டேய் வினோ, வந்தனா மூஞ்சி பேத்துருவேன். நீ ரொம்ப மோசம்டா, ரொம்ப தப்பு தப்பா பேசுற. நான் அது கால் பண்ணல. அப்புறம் எதுக்கு கால் பண்ணியா? ஃபர்ஸ்ட் நைட்டு வச்சுட்டு கால் பண்ணா அதுல தானே டவுட்டு. அடி எருமை, நான் அதுக்காக கால் பண்ண வாங்கிட்டு சொன்னானோ? அந்த பேச்சு விடுடா. ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னா வாயை உடைச்சிருவேன். அப்போ முதல் ராத்திரியும் சொல்லவாடா? செருப்பு பிஞ்சு கொண்ட உனக்கு, குழப்பத்துக்கு பிறந்தவனே. நான் சொல்ல வந்தது கேளுடா. ஆ என்ன சொல்றாங்க உன் மச்சினச்சி? டேய் உன் மச்சினச்சி பாக்குறப்பலாம் மச்சான் ஒரு சாங் எடுத்து விடுடா. மச்சினிச்சி வர நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. அப்புறம் மச்சான் மச்சினியே மச்ச மச்சினியே, அதுக்கப்புறம் நீயே பாடிக்கோ. அடி அரை வேக்காடு, அவசரத்துல பிறந்த மாதிரி பேசாதடா இருமை. நீ எதுவும் பேசாத, எதுனா பேசுன நாக்கு கடிச்சு துப்பிடுவேன்.
இவன் பண்ணாலும் பண்ணுவான், ஏற்கனவே காதை கடிச்சவன் தானே. ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்தா நீ போனல, அவங்க டீட்டெயிலாம் எனக்கு சென்ட் பண்ணு. நீயே எனக்கு கால் பண்ணி சொல்லுவோன்னு பார்த்தேன், நீ என்னன்னா எனக்கு கால் பண்ணவே இல்லை. இப்போ எப்படி இருக்காங்க, என்ன ப்ராப்ளம், நீ எனக்கு கால் பண்ணல? டேய் உன்கிட்ட தான் கேட்குறேன், லைன்ல இருக்கியா? ம். அப்போ வாய் திறந்து பதில் சொல்ல பண்ணி. இவ்வளோ நேரம் தேவையில்லாம பேசிட்டு இருந்த, இப்போ என்ன வாய மூடிட்டு இருக்க? அடி நீ தான் பேசுன நாக்கு கடிச்சு துப்பிட்டுன்னு சொன்னல, அதான். தேவையில்லாம பேசினாதான் அப்படி பண்ணுவேன், இப்ப பேசு. அடி நான் உனக்கு எப்பயும் மெயில் சென்ட் பண்ணிட்டேன், நீ பாக்கலையா? இல்ல மச்சான் நான் பாக்கலையே. ஓ அப்ப நீ பிஸியா இருந்திருக்க. நீ பிஸியா இருப்ப நான் உனக்கு கால் பண்ணல. கரடி பூச்சியில காண்டம் இருக்குமா டிஸ்டர்ப் பண்ண நீ சொல்லுவல்ல, அதான் நான் உனக்கு கால் பண்ணல. டேய் நீ வர வர பேசுறது எதுவும் சரியில்லை, நீ போன வை. என்ன மச்சான் ஒரே வெக்கமா? அது இல்லடா, நீ எதனா உன் மச்சினச்சிக்கிட்ட பேசிட்டு இருப்ப, அதை தான் சொல்ல வந்தேன். என்ன மச்சான் நடந்ததா? என்ன? இல்ல மச்சான் பேச்சுவார்த்தை நடந்ததான்னு கேட்டேன். எதுவும் நடக்கல. நடக்கலையா? ஏன்? நீ அந்த பேச்சை விடு, டீட்டெயிலாக எனக்கு சென்ட் பண்ணு. அடி நீ எந்த லோகத்துலடா இருக்க? உனக்கு சென்ட் பண்ணிட்டேன், நீ ஓபன் பண்ணி பாரு. ம் ஓகேடா, சரி நான் போன வைக்கிறேன். ஹலோ மச்சான், அப்புறம் மூணு நாளைக்கு முன்னாடி உனக்கு ஒரு ஃபைல் சென்ட் பண்ணல, அது இப்போ எனக்கு தேவைப்படுது, அனுப்பிவிடு. வினு இப்பயா வேணும்? ஆமாண்டா, அதில் கொஞ்சம் வேலை இருக்கு, எனக்கு அனுப்பு. டேய் லேப்டாப் ரூம்ல இருக்கு, நான் மார்னிங் சென்ட் பண்ணவா? லேப்டாப் ரூம்ல இருக்கனா? அப்போ நீ எங்க இருக்க? நான் வெளியே இருக்கேன்டா. வெளியே இருக்கியா? டேய் பைத்தியம், அந்த நேரத்துல வெளியே என்னடா வேலை? இதனா வாங்க போனியா? ஃபர்ஸ்ட் நைட் வச்சுட்டு வெளியே சுத்திட்டு இருக்கா? அடி அரவே காடு, நீ எல்லாத்தையும் தப்பு தப்பா தான் புரிஞ்சுக்குவாடா. நான் ரூமுக்கு வெளியே இருக்கேன்னு சொன்னேன். என்னடா சொல்ற, ரூமுக்கு வெளியே இருக்கியா? நீ என்ன ரூமுக்கு வாட்ச்மேன் வேலை பாக்குறியோ? ரூம் உள்ள போகாம அங்க என்ன பண்ற? இல்ல மச்சான், ரூம் உள்ள போக பயமா இருக்குடா. எது எங்க அசோக்குக்கும் பயமா? நீ பயப்படுற அளவுக்கு ரூம்ல என்ன பூதமா இருக்கு? என்ன மச்சான் இப்படி பண்றியே? நான் மட்டும் இப்ப அங்க இருந்திருந்தா உன்னை அழகா ரெடி பண்ணிருப்பேன்டா. கை ஃபுல்லா பூ சுத்தி, கழுத்துல பூ மாலை போட்டு, தலையெல்லாம் பூ சுத்தி, பால் சம்பவம் கையில கொடுத்து ரூமுக்குள்ள உன்னை அனுப்பிட்டு வந்திருப்பேன்டா. ஹாஸ்பிட்டலுக்கு போனதால இதெல்லாம் பண்ண முடியல. பொண்ணு மட்டும் தான் பால் சம்போட வரணுமா என்ன? மாப்பிளையும் போலாம்டா. ஃபர்ஸ்ட் ஒன்னை வச்சு ட்ரையல் பார்க்கலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. அட பாவி, நீ வராம இருந்தது நல்லதாண்டா. அப்ப என்னை ஏற்கனவே பொம்பளை பொறிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். நான் மட்டும் இப்படி போனேன் அப்புறம் கன்ஃபார்மே பண்ணிடுவா. டேய் ஃபர்ஸ்ட் நைட் எப்படியே போகட்டும், செகண்ட் நைட் நானே வந்து உடம்பு ஃபுல்லா பூ சுத்தி உன்னை அழகா ரெடி பண்ணி விடுறேன். அடி கொரு மாசத்துல பிறந்த குரங்கு, நீ ஒரு அவனையும் புடுங்க வேணாம், போன வைடா. என்ன மச்சான் ஒரே வெக்கமா வருதா கேட்டதுக்கே? வெக்கத்துல ஃபைல் சென்ட் பண்ண மறந்துட்டு போற. எனக்கு இப்பவே வேணும், மறக்காம சென்ட் பண்ணிடு. பாய் மச்சான். அப்புறம் ஹாப்பி ஃபர்ஸ்ட் நைட்.
அப்படியே உன்னை கொல்ல போறேன். வாய் மூடிட்டு போன வைடா. மனுஷருக்கு நேரமா புரியாம ஹாப்பி பர்சனே தான். அது நடந்தா என்ன, நடக்கவே நடக்காது. எது கொண்டு தான் அடிப்பான்னு தெரியல. நானே ரூம்குள்ள போகாம வெளியே இருக்கேன். உள்ள போலாமா வேண்டாமா? இவன் வேற எப்படி அனுப்ப சொல்றான். உள்ள போகவே பயமா இருக்கு. ஜீவி கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லலாம். நம்ம உள்ள போகவே கூடாது. இப்பவே அவ பயத்துலதான் இருப்பா. நான் எப்ப வேணாலும் உள்ள வருவேன்னு. என்னை பார்த்தா கோவப்படுவா, அழுவா. நேத்து நைட்டு தூங்கி இருக்க மாட்டான் நான் பண்ண வேலையால. நான் இப்போ ரூம்குள்ள வர மாட்டேன்னு அவளுக்கு தெரிய வைக்கணும். அப்போ நல்லா தூங்குவாள்ல. ரூமுக்கு வெளியே நின்று ஜீவி கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிடலாம். அப்போ அவ காதுல விழுவும்ல. ஆமா இதான் சரி. என்னால ரொம்ப கஷ்டப்படுறா. நானே ரொம்ப அவளை கஷ்டப்படுத்துறேன். நீ எப்போ ரூம்குள்ள போனே அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன். நீ ரூம்குள்ள இருந்தா நான் வரமாட்டேன்னு. உன்னை நான் எப்பயும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
அம்மா நீங்க நல்லவங்க தான், ஆனா உங்க பையன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவன் என்ன கஷ்டப்படுத்த மாட்டானா? கஷ்டம் மட்டும்தான் படுத்துவான். நான் யாருன்னு தெரியாதப்ப என்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டான். இப்ப நான் பொண்டாட்டி என்னை இப்படியெல்லாம் காயப்படுத்த போறானோ? என்ன டோர் ஓபன் பண்ற சவுண்டு கேக்குது. அவன் வந்துட்டானோ? கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆயிட்டேன் போல. இந்த ட்ரெஸ் என் கனவுல வந்த மாதிரி இருக்கு. எதனா எடுத்து கையில வச்சுக்கணும். அவ மட்டும் என் கிட்ட வரட்டும், மண்டியை உடச்சிட வேண்டியதுதான்.
என்ன இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்கா? நான் வேணும்னு வரல, சாரி. லேப்டாப் எடுக்க தான் வந்தேன். ஜீவி கிட்ட எடுத்துட்டு வர சொன்னா நீயே போய் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டான். இப்போ இவ வேற என்ன செய்ய காத்திருக்காளோ? நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான் வந்திருக்கேன்னு நினைச்சிட்டாலோ? அதான் இப்படி மறைக்கிறாளா? லேப்டாப் வேற அவ பக்கத்துல இருக்கே, போன் அடிச்சிருவாளோ? பாக்குற பார்வை சரியில்லை. வாய் திறந்து கேட்டுடலாம். வேற என்ன பண்ண? ஏங்க உங்களை தான்.
இப்ப எதுக்கு கூப்பிடுறான்?
ஹலோ ஏங்க?
சின்ன இவன் பக்கத்துல வந்து நிக்கிறான். எதுக்கு அப்படி குறுக்குறுன்னு பாக்குறான்? என்னடா என்ன உனக்கு? என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்தியோ?
ஆ என்ன?
என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியோ?
கன்ஃபார்ம் அவ ஒரு ஃபார்ம்ல தான் இருக்கா. டேய் அசோக், நீ இன்னைக்கு செத்தடா.
என்னடா பாக்குற? இது எனக்கு வேணா ஃபர்ஸ்ட் நைட்டா இருக்கலாம், ஆனா உனக்கு இது எத்தனாவது நைட்டு?
ஏங்க என்ன பேசுறீங்க?
என்னடா கணக்கிலையோ? பொறுக்கி, உனக்கா இருக்கிற கல்யாணம்? உனக்கு அசிங்கமா இல்ல? எத்தனை கூட நம்ப வச்சு ஏமாத்திருப்ப.
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
ஏண்டா உன்னோட பொறுக்கி உன் வீட்டுக்கு தெரிஞ்சுட்டு பயப்படுறியோ?
என்னங்க பேசுறீங்க?
உன்னோட பொறுக்கி தனத்தை பத்தி தான்டா பேசுறேன்.
ஏங்க உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னா எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியல, அப்படி எதுக்குடா என் கழுத்துல தாலி கட்டின?
நான் என்ன வேணும் உங்க கழுத்துல தாலி கட்டினா வேணும்னு பண்ண மாதிரி பேசுறீங்க?
ஆமாண்டா, நீ வேணும் தான் பண்ண. என்ன கஷ்டப்படுத்தணும் தானே இப்படி பண்ண? உன்னை அடிச்சு தானே இப்படி ஒரு வேலை பண்ண?
நான் எதுக்குங்க உங்களை கஷ்டப்படுத்தணும்? எனக்கு நீங்க தான் பொண்ணுன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் தாலி கட்டியிருக்க மாட்டேன்.
ஓ, இது என்ன புது டிராமாவா?
ஓ, உனக்கு தெரியாது. நீ தெரியாம தான் என் கழுத்துல தாலி கட்டின. என்ன பார்க்காம தான் என் கழுத்துல தாலி கட்டினியோ?
நீங்க என்ன நினைச்சாலும் அதான் உண்மை. நான் உங்களை பார்க்கல, தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன்.
இந்த கதையில வேற யாருன்னா சொல்லு. என்ன பழி வாங்கணும் தானே இப்படி பண்ண?
நான் எதுக்குங்க உங்களை பழி வாங்கணும்? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
வாழ்க்கை ஃபுல்லா என்ன கஷ்டப்படுத்தணும் தானே உன்னோட எண்ணம். என் வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டியே. நான் என்னடா பண்ண உன்ன? நீ எதுக்கு இப்படி பண்ண? உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. இந்த மாதிரி எத்தனை பொண்ணு வாழ்க்கை நீ கெடுத்திருப்ப?
என்னடி பேசிட்டு இருக்க? என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசுற. நீங்க என்னை போய் தப்பான கண்ணோட்ட தான் பாப்பியடி.
நீ தப்பானவன் தான்டா. நான் உன்னை தப்பான பார்வையோட பார்க்கல. இந்த டீ போற வேலை தான் என்கிட்ட வச்சுக்காத.
உன்கிட்ட வச்சுக்காம வேற யாருக்கிட்ட வச்சுக்க முடியும்? நீ என் பொண்டாட்டிடி, நான் அப்படி தாண்டி டீ போடுவண்டி. என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவடி?
சீ பொறுக்கி, தாலி கட்டிட்டா நான் உனக்கு பொண்டாட்டி ஆயிடுவனா?
ஓ அப்படியா? வேற என்ன பண்ண பொண்டாட்டி? ம் சொல்லுடி, வேற என்ன பண்ணா பொண்டாட்டி?
டி பொறுக்கி, தாலி கட்டிட்டேன்னு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத.
எடுத்த என்னடி பண்ணுவ?
உன்னை கொன்னுடுவேன்டா.
ஓ அப்படியா? நீ தானே சொன்ன தாலி கட்டினா பொண்டாட்டி இல்லைன்னு. அதான் நடக்க வேண்டியது நடந்தா அப்புறம் நீ என் பொண்டாட்டி தானே? அப்போ நீ என் பொண்டாட்டி தானே? நீ என்னோட ப்ராப்பர்ட்டி, நான் உனக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன சொல்ற?
சீ பொறுக்கி, இப்படி பேச உனக்கு அசிங்கமா இல்ல?
ஏன் பொண்டாட்டிட்ட பேச நான் எதுக்கு அசிங்கப்படணும்? என்ன ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
கிட்ட வராதடா பொறுக்கி, வந்தா நான் உன்னை கொன்னுடுவேன்.
எங்கடி போற? வாடி.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர கொண்டு கொல்லாமல் கொல்லுதே. பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே. தேனோடை ஓரமே நீராடும் நேரமே புல்லாங்குழல் தள்ளாடுமே உன்மேனி கேளாய் ராணி.
ஏன்டி இப்படி பண்ற? நான் பண்ணது தப்பு தான், என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியுது. இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணா நீ என்ன தப்பானவனா தான் நினைப்ப. உன்னை தவிர வேற யார்கிட்டயும் நான் இப்படி நடந்ததில்ல.
ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான்.
ஒரு தப்பான பார்வை கூட பார்த்ததில்ல. நான் உன்னை லவ் பண்ணிட்டு உன் அக்கா கழுத்துல தாலி கட்ட போயிட்டேன். ஆனா நீயே என் பொண்டாட்டியா வருவன்னு நான் எதிர்பார்க்கல.
ராஜராஜ சோழன் நான்.
என்ன உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். நான் எப்பயும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். இனி நீ என் கூடவே இருக்க போற. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த நிமிஷம். என்னை விட இங்க யாரும் ஹாப்பியா இருக்க மாட்டாங்க. நீ என்கிட்ட எவ்வளவு கோவப்பட்டு சண்டை போட்டாலும் அதை விட பல மடங்கு என் காதலை உனக்கு கொடுப்பேன், கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்ன சைலண்டா இருக்க? அப்போ ஓகேவா? இங்க பாரு, இப்ப நினைச்சாலும் உனக்கு என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன். நான் ஒன்னும் அவ்வளவு கேவலமானவன் இல்ல. சாரி.
ஓ சாரி சாரி, எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நேத்து நைட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன், சாரி.
ஓ அப்படியா, நீங்க தெரியாம பண்ணிட்டீங்க. அப்புறம்?
நான் வேணும்னு பண்ணல, ரொம்ப சாரி.
ஓ, உன்னால என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்திட்ட. ஒரு சாரி சொன்னா எல்லாம் சரியாகிடும்ல? ஒரு சாரி சொல்லி சரி பண்ணலாம்னு நினைச்சிட்டியோ? நீ இப்படிலாம் பண்ணிட்டா மட்டும் நீ என்ன நல்லவனா? என்ன பொறுத்த வர நீ பொறுக்கிதான், அசிங்கமானவன் தான். என் அக்காவை கல்யாணம் பண்ண ரெடி ஆகுவியா? எனக்கு கிஸ் கொடுப்பியா? நீ நல்லவன் தானே? நீ எப்படி மோசமானவனு தெரியுதா? சீப்பான கேரக்டர் நீ. எப்பயும் நீ எனக்கு கேவலமானவன் தான். உன்னை பார்க்கவே பிடிக்கல. நீ ஒரு செகண்ட் யோசிக்கல நான் இவ்வளவு காயப்படவுன்னு. இப்ப வந்து சாரி சொல்ற. சாரி சொன்னா அதெல்லாம் மறைஞ்சு போயிடுமா? நீ எதுக்கு அதெல்லாம் நினைக்க போற? அப்படி நினைக்கிற மாதிரி இருந்தா என்கிட்ட மோசமா நடந்திருப்பியா? இங்க இருந்து போட, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீ வெளியே போ, என்னை விட்டு போ. நீ என் பக்கத்துல வந்தா என்ன நானே காயப்படுத்திக்குவேன். உன் கை என் மேல பட்டாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. உன் நிழல் கூட என் மேல படக்கூடாது. இங்க இருந்து போ, போயிடு.
விழியிலே ஒரு கீறலே விழுந்ததே தெரியாமலே, தரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறியாமலே, நினைவுகள் விளையாடுதே நிஜமது புரியாமலே, இதழ்களும் திறக்காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே, உன்னை தீராமல் பிடித்தே உயிரின் உள்ளே மறைத்தே.